75 வயதில் modi ஓய்வெடுக்க வேண்டுமா? rss தலைவர் mohan pagwath வெளியிட்ட பரபரப்பு தகவல். வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் rss தலைவர் mohan pagwath ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது, 75 வயது ஆகிவிட்டால் நீங்கள் ஒதுங்கிவிட வேண்டும், மற்றவர்களுக்கு வழிவிட வேண்டும் என்று பேசியிருந்தார். அவரது இந்த பேச்சு பல்வேறு சலசலப்புகளை ஏற்படுத்தியது. குறிப்பாக அவர்தான் 75 வயதில் ஓய்வு பெற வேண்டும் என்று சொன்னாரா, இல்லை வருகிற செப்டம்பரில் பிரதமர் modiக்கு 75 வயது வரப்போவதால் அதை நினைவுபடுத்தி பேசுகிறாரா என்றெல்லாம் அவரது பேச்சை பலரும் பலவிதமாக வெளியிட்டார்கள். அதையடுத்து பாஜகவின் தேசிய தலைவராக rss சார்ந்த ஒருவரை தான் கொண்டு வர வேண்டும் என்று அவர் பிரதமர் modiயிடம் வலியுறுத்துவதாகவும் கூறப்பட்டது. இப்படி இரண்டு விதமான சலசலப்புகள் நிலவி வந்தது. இந்த நிலையில் நேற்று மாலை மீடியாக்களை சந்தித்தார் mohan pagwath. அப்போது அவர் கூறுகையில், 75 வயதில் ஓய்வு பெற வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. என்னை பொறுத்தவரை rss தொண்டர்கள் சொல்லும் வரை நான் உழைத்துக் கொண்டே இருப்பேன். rss என்பது ஒரு தன்னாட்சி அமைப்பு. அதோடு பாஜகவிற்காக rss முடிவெடுக்கிறது என்று சொல்வதில் உண்மை இல்லை. நாங்கள் அனைத்து முடிவுகளையும் கூட்டாக சேர்ந்துதான் முடிவெடுக்கிறோம். பாஜக எங்களுக்கும் நாங்கள் பாஜகவுக்கும் எந்த கட்டளையும் போடுவதில்லை. இரண்டு பேரும் பேசி சுதந்திரமாக முடிவெடுக்கிறோம் என்று கூறியுள்ள mohan pagwath, நான் 75 வயதில் ஓய்வு பெற வேண்டும், மற்றவர்களுக்கு வழிவிட வேண்டும் என்று சொன்னது பிரதமர் modiயை சுட்டிக்காட்டியதாக சிலர் திருத்தி எழுதுகிறார்கள். நான் யாரையும் குறிப்பிட்டு அப்படி சொல்ல மாட்டேன். அவருக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருந்து அவர் திறமையாக செயல்படும் பட்சத்தில் எத்தனை வயது வரை வேண்டுமானாலும் அவர் தனது பதவியில் நீடிக்கலாம். அதை rss வரவேற்கிறது. கடந்த காலங்களில் பாஜகவை சேர்ந்த அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, எடியூரப்பா என பலர் 75 வயதில் ஒதுங்கிக் கொண்டது போல இப்போதும் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்பதல்ல. தங்களால் சுறுசுறுப்பாக திறமையாக செயல்படும் வரை அந்த பதவியில் நீடிக்கலாம். அதிலும் பிரதமர் modiக்கு மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு உள்ளது. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நான் எப்படி 75 வயதில் ஓய்வு பெற வேண்டும் என்று சொல்வேன் என்று தனது பேச்சை தெளிவுபடுத்தியுள்ளார் rss தலைவர் mohan pagwath. அடுத்த செய்தி, 30 நாளில் பதவி பறிப்பு. mk.stalin amithsha வைத்த குறியா. 2026 தேர்தலுக்கு முன்பு நடக்கப் போகும் அதிர்ச்சி சம்பவம். மத்திய அமைச்சர் amithsha மக்களவையில் தாக்கல் செய்த 30 நாட்களில் பதவி பறிப்பு என்கிற சட்ட மசோதா எதிர்க்கட்சிகள் மத்தியில் கடுமையான எதிர்ப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக தங்கள் மீது குற்றம் சுமத்தி 30 நாட்கள் சிறையில் அடைத்துவிட்டு பதவியை பறிக்க திட்டமிடுகிறார்கள். அதனால் இந்த மசோதாவை நாங்கள் நிறைவேற்ற விடமாட்டோம் என்று கொந்தளித்தார்கள். ஆனால் மத்திய அமைச்சர் amithshaவை பொறுத்தவரை இது எதிர்க்கட்சிகள் மட்டுமின்றி ஆளுங்கட்சிக்கும் தேவையான ஒன்றுதான். முக்கியமாக ஊழல் செய்பவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடாது என்று பொதுமக்கள் நினைக்கிறார்கள். அதோடு அதுபோன்ற நபர்களுக்கு மீண்டும் தேர்தலில் போட்டியிட பதவி அளிக்கக்கூடாது என்றும் பொதுமக்களில் பெரும்பாலானோர் கூறி வருகிறார்கள். அதனால் இது பொதுமக்களின் கருத்துக்களை முன்வைத்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக குற்றவாளி என்று நீதிமன்றத்தால் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபர் சிறையில் இருந்து கொண்டே முதலமைச்சராகவும் அமைச்சராகவும் இருப்பதை மக்கள் விரும்பவில்லை. ஊழல் செய்பவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடாது, அவர்கள் நிரந்தரமாக சிறைக்கு செல்ல வேண்டும் என்று பொதுமக்கள் கூறுகிறார்கள்.
அதோடு நீங்கள் நினைப்பது போன்று 30 நாட்களில் பதவி பறிக்கும் இந்த மசோதா எதிர்க்கட்சிகளை திட்டமிட்டே கொண்டு வரப்படவில்லை. ஆளுங்கட்சிக்கும் இது பொருந்தும். இதை சரியான முறையில் தான் நாங்கள் பயன்படுத்துவோம். அது மட்டுமின்றி ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர், அமைச்சர் போன்றவர்களை அத்தனை எளிதில் கைது செய்து நடவடிக்கை எடுத்துவிட முடியாது. காவல்துறை, நீதிமன்றங்கள் எல்லாம் இருக்கின்றன. அதனால் யாரையும் குறிவைத்து இந்த மசோதா தாக்கல் செய்யப்படவில்லை. ஊழல்வாதிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் இடமில்லை என்பதை தான் இது சொல்கிறது. அதனால் இதை பாஜக அரசின் முடிவாக நீங்கள் நினைக்காமல் இந்திய மக்களின் எண்ணமாக, கருத்தாக நினைக்க வேண்டும் என்று பேசினார் amithsha. என்றாலும் எதிர்க்கட்சிகள் அந்த மசோதாவை கிழித்து எறிந்தார்கள். முக்கியமாக சில கட்சியின் முதலமைச்சர்கள் பல வழக்குகளில் சிக்கி இருக்கிறார்கள். அதனால் தாங்கள் செய்த ஊழல் குற்றங்களை கையில் எடுத்து பதவியை பறித்து விடுவார்களோ என்கிற அச்சத்தில் தான் அவர்கள் மக்களவையில் கொந்தளித்தார்கள். இது ஒரு புறம் இருக்க, தமிழகத்தில் திமுக ஆட்சியில் பல அமைச்சர்களும் திமுக புள்ளிகளும் போட்டி போட்டுக்கொண்டு ஊழல் செய்து வருகிறார்கள். குறிப்பாக டாஸ்மாக் 1000 கோடி ஊழலில் udhayanithi க்கு பெரும் பங்கு இருந்தது. அதனால் தொடர்ந்து அமலாக்கத்துறை விசாரணை நடத்தினால் மிகப்பெரிய சிக்கல் வரும் என்பதற்காகவே உச்சநீதிமன்றத்திற்கு சென்று தடை உத்தரவு வாங்கினார் mk.stalin. அந்த வகையில் மு.க. ஸ்டாலினுக்கு உச்சநீதிமன்றம் மிகப்பெரிய அளவில் ஒத்துழைப்பு கொடுத்து வருகிறது. பல வழக்குகளிலிருந்து திமுகவை காப்பாற்றி வருவது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தான். அவர்கள் புண்ணியத்தில் தான் எவ்வளவோ ஊழலிலிருந்து திமுக புள்ளிகள் தப்பித்துக் கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் உச்சநீதிமன்றமானது ஊழல்வாதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு மன்றமாகவே இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் தற்போது மத்திய உளவுத்துறை திமுக ஆட்சியில் ஏகப்பட்ட ஊழல் நடப்பதாகவும் அதற்கு சில IAS அதிகாரிகளே உடந்தையாக இருந்து வருவதாகவும் amithshaவுக்கு தகவல் கொடுத்துள்ளதாம். அதனால் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பே அந்த ரகசிய ஊழல்களை வெளியில் கொண்டு வர திட்டமிட்டுள்ளாராம் amithsha. அதிலும் திமுகவை பொறுத்தவரை கடந்த 4 ஆண்டுகளாக எத்தனையோ விஞ்ஞான ஊழல்களை சீக்கிரட்டாக வைத்துள்ளார்களாம். குறிப்பாக udhayanithi யும் சபரீசனும் கோடி கோடியாக முதலீடு செய்து வருகிறார்களாம். அதனால் தற்போது இந்த ஊழல் எங்கு ஆரம்பித்தது, எங்கு முடிகிறது என்பதை தெளிவாக ஆராய்ந்து கொண்டிருக்கிறதாம் உளவுத்துறை. குறிப்பாக திமுகவை பொறுத்தவரை ஊழல் செய்வதில் படுகில்லாடிகள். அவர்களை அத்தனை எளிதில் யாரும் கண்டுபிடித்து விட முடியாது. அதன் காரணமாகவே இந்த விவகாரத்தில் அவர்களை தப்பிக்க விடாத அளவுக்கு சுற்றி வளைத்து விட வேண்டும் என்பதற்காக மொத்த ஊழலையும் மத்திய புலனாய்வுத்துறை ஆராய்ந்து வருவதாக சொல்லப்படுகிறது. அதனால் 30 நாட்களில் சிறை தண்டனை அடைந்தால் 31வது நாளில் பதவி பறிபோய்விடும் என்று amithsha கொண்டு வந்த இந்த புதிய சட்ட மசோதா mk.stalin, udhayanithi இருவரில் ஒருவர் மீது கண்டிப்பாக பாயும் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, பீகார் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறப்போவது யார்? ராகுலுக்கு ஷாக் கொடுத்த சர்வே முடிவு. இன்னும் 2 மாதத்தில் பீகார் மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. அதனால் தான் தற்போது வாக்கு திருட்டு விவகாரத்தை கையில் எடுத்து ராகுல் காந்தி பேரணி நடத்தி வருகிறார். அதோடு முதலமைச்சர் mk.stalin போன்றவர்கள் எல்லாம் அங்கு சென்று அவருக்கு ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். காரணம், தாங்கள் எல்லாம் பீகார் சென்று ராகுல் காந்திக்கு ஆதரவு கொடுத்தால் அவர் வெற்றி பெற்று விடுவார் என்று இவர்கள் ஒரு கணக்கு போடுகிறார்கள். ஆனால் இந்த நேரத்தில் டைம்ஸ் now ஒரு கருத்து கணிப்பு நடத்தியுள்ளது. அதில் வெளியாகியுள்ள செய்தி இண்டி கூட்டணிக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதாவது 243 சட்டமன்ற தொகுதியில் உள்ள பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி 136 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதேபோல் இண்டி கூட்டணி கட்சிகளுக்கு 75 இடங்களும் மற்ற கட்சிகள் 13 இடங்களிலும் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் பாஜக தனித்து 81 இடங்களிலும் காங்கிரஸ் தனித்து 10 இடங்களிலும் வெற்றி பெறுவார்கள் என்றும் நிதிஷ்குமாருக்கு 31 தொகுதிகளும் வெற்றி கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் 243 சட்டசபை உறுப்பினர்களை கொண்ட பீகாரில் 122 இடங்களை பிடித்தால் ஆட்சி அமைக்க முடியும் என்பதால் இந்த முறையும் பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணியே ஆட்சியை பிடிக்கும் என்பது இந்த கருத்து கணிப்பின் மூலம் தெரிய வந்துள்ளது. அதனால் என்னதான் ராகுல் காந்தி சட்டமன்ற தேர்தலை முன்வைத்து அங்கு பேரணி நடத்தினாலும் காங்கிரஸ் கட்சிக்கு வழக்கம் போல் குறைவான தொகுதியில் மட்டுமே வெற்றி கிடைக்கும் என்பது தெரிய வந்துள்ளது.
டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்புக்கு எதிராக குரல் கொடுத்த அமெரிக்க எதிர்க்கட்சி எம்பிக்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுடன் நட்புடன் இருந்து வந்தபோதும் திடீரென்று இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு 50% வரி விதித்தார். இது பிரதமர் modi மட்டுமின்றி இந்தியாவில் உள்ள தொழிலதிபர்களுக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இதனால் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கான விலை அதிகரித்து விற்பனை செய்யப்படுவதால் அங்குள்ள மக்கள் இந்திய பொருட்களை வாங்குவதை தவிர்க்க தொடங்கியுள்ளார்களாம். இதன் காரணமாக இந்தியாவின் வர்த்தகத்தை வேறு சில நாடுகளுடன் செயல்படுத்த தொடங்கியுள்ளார் பிரதமர் modi. இப்படியான நிலையில் டொனால்ட் ட்ரம்பின் இந்த வரி விதிப்புக்கு அமெரிக்காவின் எதிர்க்கட்சி எம்பிக்கள் கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகிறார்கள். அங்குள்ள ஜனநாயக கட்சியினர் வெளியிட்டுள்ள செய்தியில், இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதாக சொல்லி அந்நாட்டு பொருட்களுக்கு 50% வரி விதித்திருப்பது america இந்தியாவுக்கு இடையிலான உறவில் விரிசலை ஏற்படுத்தும். இது எதிர்காலத்தில் அமெரிக்காவின் பொருளாதாரத்தை பெரிய அளவில் பாதிக்கும். அதோடு இரண்டு நாடுகளுக்கும் இடையே 20 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வரும் உறவை டொனால்ட் ட்ரம்ப் நாசப்படுத்திவிட்டார் என்று கூறியுள்ள america எதிர்க்கட்சிகள், இப்படி ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதாக இந்தியாவுக்கு வரி விதித்துள்ள டொனால்ட் ட்ரம்ப் அதே ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் சீனாவுக்கு மட்டும் ஏன் வரி விதிக்கவில்லை என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். குறிப்பாக சீனா அமெரிக்காவுடன் எதிர்ப்பு மனநிலையில் இருந்து வருகிறது. அப்படி இருக்கும்போது நட்பு நாடான இந்தியாவுக்கு மட்டும் கூடுதலான வரி விதித்ததின் பின்னணி என்ன என்று அவர்கள் டொனால்ட் ட்ரம்பை நோக்கி கேள்வி எழுப்பியுள்ளார்கள்.